ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் காலனை வென்ற கால சம்ஹார மூர்த்தி திருக்கடையூர் அபிராமி அம்மை சமேத அமிர்த கடேஸ்வரரை பற்றி பார்க்கலாம் வாங்க. மரண பயம் போக்கி மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு வழங்கிய ஈசனின் மகாதலம். மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் அமைந்துள்ள வீரட்ட தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் திருக்கடவூர் திருத்தலத்தின் சிறப்புகளை பார்க்கலாம்.
அட்ட
காலனை உதைத்த படலம், அதாவது பார்த்தீங்கன்னா தவ புதல்வன் மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது வரை மட்டுமே ஆயுள். அவனது பதினாறு வயதுல உயிரை பறிக்க யமன், அதாவது காலன் பாச கயிற்றை வந்து வீசினான். யமனுக்கு அஞ்சிய மார்க்கண்டேயன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்த சிவலிங்கத்தை வந்து கட்டி அணைத்து கொண்டானாம். யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் லிங்கத்தை பிளந்து கொண்டும் வெளிப்பட்டு யமனை வந்து தனது காலால் உதைத்து சம்காரம் செய்தாராம். மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என்ற ஒரு சாகா வரத்தை வந்து அருளினாராம். பிறகு வந்து தேவர்களின் பார்த்தீங்கன்னா வேண்டுகோளுக்கு இணங்க தான் யமனை மீண்டும் உயிர்ப்பித்தாராம். ஆலயத்தின் சிறப்புகள் பார்த்தீங்கன்னா இறைவன் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் காலசம்கார மூர்த்தி. இறைவி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அபிராமி அம்மன், அபிராமி பட்டருக்காக அமாவாசை பௌர்ணமி ஆக்கிய அன்னை. இன்றும் இந்த தலத்து லிங்கத்தின் மீது யமன் வீசிய பாச கயிற்றின் தடம் தழும்பு போல வந்து காணப்படுவதை காணலாம். மற்றது பார்த்தீங்கன்னா தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அந்த அமிர்தம் வைக்கப்பட்ட குடம் லிங்கமாக மாறிய தலமாகவும் இது காணப்படுகிறது. வழிபாட்டு பலன்கள் பார்த்தீங்கன்னா ஆயுள் பலம்னு சொல்லப்படுகிறது. அறுபதாம் கல்யாணம், மணி விழா, மற்றது பீமரத சாந்தி, மற்றது சதாபிஷேகம், இது போன்ற ஆயுள் விருத்தி சடங்குகள் செய்ய உலகிலே மிக சிறந்த தலமாக இது இருக்கிறது. மரண பயம் நீங்கணும்னு சொன்னால் நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவர்கள், மற்றது மரண பயம் இருக்கிறவங்க இங்கு வந்து வழிபட வந்து நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அதாவது அபிராமி அந்தாதி பராயணம் செய்பவர்களுக்கு துயரங்கள் நீங்க சகல செல்வங்களும் கிடைக்குமாம். மயிலாடுதுறையில இருந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால் செல்லும் பாதையில சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருக்கடையூர்ல அமைந்திருக்கிறது. காலனவன்ற காலசம்கார மூர்த்தியின் அருளை பெற்று நீடூழி வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.